நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ண கூடவே கூடாது. உங்களுக்கு முக்கியமான பெயர்ச்சி தமிழ் மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை மாத பலனுடைய பெயர்ச்சி. சூரிய பகவான் கால புருஷனுக்கு 8வது வீட்டுல விருச்சராச சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். இறைவனுக்கு உகந்த மாதத்துல உள்ள பெயர்ச்சி தான். திடீர் யோகமான பெயர்ச்சி இந்த கார்த்திகை மாதம் பலன் பார்த்துங்க. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடர் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய உங்களுக்கு வீடியோ நல்லபடியா வந்து சேரும். இந்த மாசத்துல பாருங்க விசேஷம், ஒரே ஒரு விசேஷம் தான், கார்த்திகை தீபம். வரக்கூடிய கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி அனைவருமே வீட்டுல எம்பெருமான் நம்மளுடைய வழிகாட்டி நம்முடைய எம்பெருமானுக்கு ரொம்ப கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா தடைகளையுமே நீங்க இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். அடுத்த முகூர்த்தம் பாத்தீங்கன்னா 8 முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. 4 வளர்பிறை முகூர்த்தம், 4 தேய்பிறை முகூர்த்தம். கரெக்டா பாத்தீங்கன்னா 7, 11, 14, 15 இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் வருது கார்த்திகை மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 22, 24, 28, 29 இது எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம். இந்த மாசம் எல்லாமே நீங்க சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ணீங்க, சூப்பரா இருக்கும். கார்த்திகை மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் யோகம் இருக்கு. இந்த வீடியோல மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அது இல்லாம அது சம்பந்தமா உங்களுக்கு திடீர் யோகம் எப்ப வரும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே பாருங்க, ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா ரிஷபராசி மட்டும்தான். இவங்களை மாதிரி யாரும் நாகரீகமா இருக்க முடியாதுங்க. நிறைய கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே பாருங்க இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை குயிக்கா முடிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். கலை, எல்லா கலையிலையும் ஃபர்ஸ்டா வரக்கூடிய ஒரே ராசினா அந்த ரிஷபம் மட்டும் தான் நான் சொல்லுவேன். எல்லா கலையும் நீங்க சொல்லி கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர், ஷார்ப்பான மைண்ட் இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட ரிஷபராசி வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கலாம், கடைசி முடிய வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதகத்துல இந்த மாச தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்ம என்ன கர்மாவில பிறந்தோம், நம்ம எதுக்காண்டி பிறந்தோம், கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இந்த மாசம் எடுத்து பாருங்க. இந்த மாசத்துல நிறைய நல்ல விஷயங்கள், திடீர் யோகங்கள் உங்களுக்கு காத்திருக்க பார்த்து. ஏன்னா கார்த்திகை மாசங்கிறது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலமான ஒரு மாசம். இப்பதான் சூரியபகவான் நீசத்திலிருந்து எல்லாம் வந்தார். இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை மாத்தி போடும். அது இதுல கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திர பலன் கொடுக்கும். உங்க கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாருங்க. 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ரிஷபத்துல இருந்து 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் எல்லாமே சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 10ல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். 10ஆம் இடத்துல கும்பராசி ராகு, 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம். இதுதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். பொதுவா பாருங்க, ரிஷபத்தை பொறுத்தவரை பாருங்க, இது இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா 4 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. ஒண்ணு கரெக்டா பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சியை ஸ்ட்ரைட்டா 8ஆம் இடத்துக்கு வந்துருவார். ஸ்ட்ரைட்டா சாரி 7ஆம் இடத்துக்கு உங்க ராசியை பாப்பார் சுக்கிர பகவான். எப்ப 10ஆம் தேதி. 12ஆம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சியாகி நேரா உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு தனுசு ராசிக்கு போயிருவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் தேதி தனுசு ராசி போயிருவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதி அப்புறம் குரு பகவான் வந்து அதிசாரமா பயிற்சியானவர் 2ஆம் இடத்துக்கு வந்துருவார். வருமான ஸ்தானத்துக்கு வந்துருவார். இதான் அந்த கிரகத்துடைய அமைப்புகளுடைய கோள்களுடைய நிலவரம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி இதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல இருந்தார். எப்படி 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருந்தார். இப்ப 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? 6ஆம் இடத்துல இருந்தா பொதுவா பாருங்க, உங்களுக்கு அது சுக்கிர பகவான் சொந்த வீடு தான். உங்க ராசிக்கு அது 6ஆ வரதுனால, அதாவது ரிஷபத்துக்கு 6ஆ வர்றதுனால யாருடைய விதிஜாதத்துல தசாபுத்தி சரியில்லையோ கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல எடுத்து கேட்டு பாருங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை கொஞ்சம் ஒரு மன சங்கடங்கள், ஒரு குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள் உங்களுக்கு இருந்துச்சான்னு கேட்டா கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவாங்க. ரிஷபராசிக்கு ஒரு மனக்குழப்பம், மன தடுமாற்றம் கண்டிப்பா இருந்திருக்கும். நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு மன வருத்தங்கள் கண்டிப்பா இருந்திருக்கணும், இல்ல இருந்திருக்கும். நான் இது வந்து மேக்சிமம் பாருங்க, ஒரு 30 நாளுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, நீங்க ஆமான்னு சொல்லுவீங்க. எனக்கு வேலை போச்சு, எனக்கு உடல் ரீதியா பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு தொழில சரியா இல்லை, எனக்கு உத்தியோகம் சரியா இல்லை, படிப்பு கல்வி சரியா இல்லை. நான் இது தயவு செய்து நான் எல்லாத்துக்கும் நான் சொல்லலை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல கிரகங்கள் மாறும்போது உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த கிரகத்தோட திசை வரும், இந்த கிரகத்தோடைய புத்தி வரும், இது நடக்கும், இது நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப எப்போ உங்களுக்கு திசா புத்தி கொஞ்சம் மாறி ஒரு சரியில்லாத கிரகம் திசை நடத்துதோ புத்தி நடத்துதோ அப்ப கண்டிப்பா இது மாதிரி விஷயம் இந்த ஒரு மாசத்துக்குள்ள பாருங்க, கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா மருத்துவ செலவு, விரைய செலவு, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்போல ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க இந்த ஒரு மாசத்துல கண்டிப்பா சந்திச்சிருக்கணும், சந்திப்பீங்க. அப்படி அமைப்பை கண்டிப்பா நம்ம தாராளமா சொல்லலாம். நிரந்தரமா வேலை இருந்திருக்காதுங்க, வேலை தேடிக்கிட்டே இருக்காருன்னு வேலை கிடைக்கலங்க நிறைய பேருக்கு. அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்துல ஒரு பிரச்சனை இருக்குங்க, கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க, கண்டிப்பா ஒரு குழப்பம், நண்பர்கள் கூட்டாளி பழக்கத்துல ஒரு தடுமாற்றங்கள், இது எல்லாமே இதுக்கு முன்னாடி கண்டிப்பா இருந்திருக்கும். அது இல்லாம உங்கள் தொழில் உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு தடையில கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. தொழில் வருமானத்தையும் சரியா இருக்காரு. படிப்பு கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களும் பாருங்க, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை கொடுத்துப்பார். கண்டிப்பா ஒரு இட பிரச்சனையோ பூமி பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய சகோதர சகோதரி உறவுல ஒரு மனக்குழப்பம் இருக்கும். தாய்க்கோ தந்தைக்கு யாராச்சும் ஒருத்தருக்கு உடல் உபாதையை காட்டியிருக்குங்க. இது எல்லாமே கேட்டு பாருங்க ரிஷபராசிக்கர். ஆமாமா, ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் குரு சுக்கிரன் ஜோதிடியில் அதிக ஜாதகம் கொடுத்ததே இந்த ரிஷபம் தான். ஏன்னா சூரியன் நீசமா இருந்தாரா நாலு நான் வீடு இடம் வண்டி வாகனம் பூமியில ஏதாச்சும் ஒரு செலவு வந்துருக்கும். இப்ப ரீசெண்டா வண்டி வாகனத்துல நிறைய செலவு பண்ணிருப்பீங்க, காசு பணத்தை அதுல போட்டிருப்பீங்க, இட பிரச்சனை வந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமாமா, இது எல்லாமே இந்த ரிஷப ராசிக்கு இருந்திருக்கும். இப்ப ஏன் மாறுது? இப்ப எதனால சொல்றீங்க மாறும்? எல்லா கிரகமும் ராசியை பார்க்குது, அவ்வளவுதான். நீங்க இதை எல்லா எது வந்தாலும் நீங்க எதிர்த்து அடிச்சுட்டு தும்சம் பண்ண போறீங்க. எப்படி எது வந்தாலும் அடிச்சு தும்சம் பண்ண போறீங்க. நல்ல டைம் உங்களுக்கு வேலை செய்யுது, கரெக்டா மூவ் பண்ணி அடிக்க, நெத்தியே அடிக்கலாம். என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன், வீடு கட்டாதான் வீடு கட்ட போறான்னு சொல்லுவேன். கண்டிப்பா வீடு கட்ட போறீங்க. ஏன் வீடு கட்டுவீங்க? நாலாம் வீட்டு ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரு, வீடு கட்டுவீங்களா கட்ட மாட்டீங்களா? கட்டி தான் ஆகணும், இதான் விதி. உங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ புதுசா வாங்குவீங்க, அதுக்கான பிளானை போடுவீங்க. எனக்கு பல வருஷமா வீடு கட்ட முடியல, எனக்கு அந்த பாக்கியம் இருக்கா இல்லையா நிறைய கேட்கறீங்களா? அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், இருக்கு உங்களுக்கு. உங்க ஜாதகத்துல அதுக்கான கிரக திசாபதி வரதான் பாருங்க. இப்ப பாருங்க, வீடு இடம் பூமி சார்ந்த விஷயம் கட்டக்கூடிய யோகம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை மனைவிக்கு வரலாம், இல்ல கணவனுக்கு வரலாம். யாருக்காச்சும் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தருக்கு வேலை வரலாம். இதை எழுதியே வச்சுக்கோங்க. அரசாங்க வேலை, அரசு அனுகூலமானவங்க எல்லாம் படிப்பு கல்வியில பயங்கரமான இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு, பாத்துக்கங்க. திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். இப்ப வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைச்சா இப்ப கிடைக்க போகுது, கண்டிப்பா கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? 10ஆம் தேதி, கார்த்திகை மாசம் 10ஆம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய பேர் வேலை வரும் பாருங்க, தேடி வரும் பாருங்க. ஏன் 10ஆம் தேதி டைம் சொல்றீங்க? ஆறாம் வீட்டு தேதி சுக்கிரபகவான் ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குற முடிஞ்சு அவ்வளவுதான். சுக்கிரபகவான் உங்க ராசியை பாக்குறாரு, கண்டிப்பா முடிச்சு கொடுத்துருவாரு. வெளியூர் வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்கும் ப்ரொமோஷன் வரப்போகுது. வெளிநாட்டை வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற போறாங்க. இங்க வேலை பார்க்கணும், வேலை உதவி வரப்போகுது. அரசாங்க வேலைக்கு வேலை பார்க்கறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரி மூலம் ப்ரொமோஷன் போக போறாங்க. அரசாங்க வேலை பார்க்கணும் எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அதே தனியார் நிறுவனத்துல தலைமை ஊர்ல இருக்காங்க, அவங்களும் ஒரு ப்ரொமோஷன் போக போறாங்க. அதுக்கான நேரம் இப்ப நிறைய ரிஷபத்துக்கு. நான் கெட்ட பலன் சொல்லவில்லை, ஏன்னா எல்லா கிரகம் ஏழாம் இடத்துல இருக்கு, குருவுடைய பார்வை இருக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சு. குரு பாத்துக்கிட்டு இருக்காரு, சூரியனை பாக்குறாரு, செவ்வாயா பாக்குறாரு, புதனை பாக்குறாரு, அறிவுக்காரனை பாக்குறாரு. அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? பொருளாதார வருமானம் எப்போதுமே இங்க தடை இருக்காது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம். இப்ப வந்து கேளுங்க, லோன் கிடைக்கணும், அதுக்கான நேரம் வேலை செய்யுது உங்களுக்கு. புதன் பாக்குறார், வருமானத்துக்கு அதிபதி உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதனாலதான் லோன் கிடைக்கும்னு சொல்றேன், அதனால பூர்வீக சொத்து கிடைக்கும்னு சொல்றேன், அதனாலதான் வண்டி வாங்க போறேன்னு சொல்றேன். இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. திருமண வாழ்க்கையில ஒரு குழப்பம் கண்டிப்பா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கணவன் மனைவி பொருளாதாரம் திருமணத்துல ஒரு தடை இருக்கும். இனிமே திருமண வாழ்க்கையில தடைகள் நீங்கிரும் பாத்துக்க.
திருமண வாழ்க்கையில இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குரு பகவான் பலமாயிட்டார். அது மூலம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். புதுசா தொழில் பண்றவங்க ஜாதக தசாபதியை தூக்கி வச்சு அடிங்க, தொழில செம்மையா இருக்கும், யோகத்தை கொடுப்பாரு. புதுசா தொழில் பண்ணக்கூடிய இனிமே தான் நல்ல டைம் வேலை செய்து கண்டிப்பா இதை மூவ் பண்ணி நல்லா இருக்கும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, மெக்கானிக்கல் வேலை பாக்குறவங்க, யூனிஃபார்ம்டு வேலை பாக்குறவங்க, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்ட்ல உள்ளவங்க, ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, வட்டி தொழில் பண்றவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். உணவு சார்ந்த துறையில பயன்படுறவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு. டைம் பார்த்துங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வரும். இப்ப எடுங்க லாட்ரியம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, லாட்ரியம் அடிக்குமா அடிக்காத? கண்டிப்பா எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கணும். அதுக்காண்டி அதிலே பார்த்து பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். எப்ப? 10ஆம் தேதிக்கு அப்புறம். உங்க ராசி சுக்கிரன் பாக்குற, அவ்வளவுதான், லாட்டரி கிடைக்க கண்டிப்பா வந்துடும். ரெண்டாம் வீட்டு அதிபதியும் பாக்குறாரு. இப்ப திடீர்னு ஒரு லாட்டரி விழுவ போது பாத்துக்கங்க. நல்ல யோகம் டைம் வேலை செய்யுது. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன வரும்? கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய ஒரு மருத்துவ செலவு நிறைய பண்ணிருக்கீங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை கேட்டு பாருங்க. ஒரு பொதுமக்களை கெட்ட பேரு, ஒரு மனக்குழப்பம், ஒரு மனதடுமாற்றம் கண்டிப்பா உங்க கார்த்திகை நட்சத்திரம் கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு மெடிசன் கண்டிப்பா எடுத்திருப்பீங்க பாருங்க. உடல் ரீதியாக நிறைய இல்லைன்னா நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்ற ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாருங்க, கண்டிப்பா ஒரு 10-20 நாளா பாருங்க, நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி சந்திச்சிருக்கணும். ஒரு தடைகளை சந்திச்சிருப்பீங்க. தாய் மாமா உறவோ, இல்ல உங்களுக்கு நண்பர்களோ, இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தமோ, இல்ல மனைவிக்கு ஒரு மருத்துவ செலவோ, இல்ல விரைய செலவோ, இல்ல குழந்தைகளுக்கு ஒரு விரைய செலவோ, இல்ல இடம் சார்ந்த பிரச்சனையோ, இல்ல பூமி சார்ந்த பிரச்சனையோ, அம்மாவுடைய உடம்புல ஒரு மருத்துவ செலவோ, ஏதாச்சும் ஒரு செலவை நீங்க ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க கார்த்திகை நட்சத்திரம். இனிமே வராது உங்களுக்கு. எதிர்பார்த்த லாப வருமானம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் வரும். பொருளாதாரம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு வரும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் இருக்கும். நல்லாமே எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும். நாங்க சொல்ற கார்த்திகை நட்சத்திரம். அடுத்து ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே அன்பான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. எதுக்கு வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே டைம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் வரும். ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. கலைத்துறை, இசைத்துறை, படிப்பு சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ எல்லாமே வாங்கக்கூடிய பர்ஃபெக்டா அமையும் பாத்துங்க. நான் சொல்றது ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க. நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் தேடி வருது. அது வந்து மிருகசீரத்தில் பாருங்க, எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. நிறைய தடையில சந்திச்சீங்க. உடல் ரீதியா ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு எல்லாமே பாருங்க இந்த மிருகசீரத்தில் பாருங்க ரொம்ப. ஏன்னா உங்களோட தைரியம் நிறைய இருக்கு. ஆனா எல்லா விஷயமும் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை. ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம் எல்லாமே இருக்கு. இனிமே இருக்காது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பில் ஒரு தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆசைப்பட்ட விஷயத்தை அனுபவம் அமையக்கூடிய நேரம் வருது. ஆனா நிறைய பயணத்தை அதிகமா மேற்கொள்வீங்க. எப்ப தெரியுமா? 18ஆம் தேதிக்கு அப்புறம், கார்த்திகை 18க்கு அப்புறம் நிறைய பயணத்தை மேற்கொள்வீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் உங்க வெற்றிகளா தேடி வரும். மெயினா மருத்துவத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பாக்குறவங்க, இந்த நெருப்பு சார்ந்த துறை சூப்பரா இருக்கும். வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.